ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashions. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான forming dollar chain earrings and வளையல் கலெக்ஷன்ஸ்லாம் தான் பார்க்க போகிறோம். ஸோ சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம போடுற அப்டேட்ஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். அண்ட் இங்கே போடுற கலெக்ஷன்ஸோட கேட்லாக்லாம் வேணும்னா வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்ருக்கோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இங்கே போடுற கலெக்ஷன்ஸோட எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் வரும், கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. ஸோ வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க, சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் என்னன்றதை பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஃபார்மிங் இயரிங்ஸ் தான் வந்துட்டு இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். கிவ் அவே கிஃப்ட்டுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். என்ன பண்ணணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், வீடியோக்கு லைக் பண்ணியிருக்கணும் அண்ட் கமெண்ட் செக்ஷனில் நல்ல ஒரு கமெண்ட்மே பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலயமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்ஸை வந்து நம்ம கொடுத்துடலாம். அந்த ஒரு லக்கி வின்னர் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதை தவிர்த்து உங்களுக்கு பேக் கலெக்ஷன்ஸ்லாம் வந்து கேஷ் ஆன் டெலிவரி வேணும் அப்படின்னா நம்மளோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மீஷோவில் அவைலபிள் இருக்குது. அதுக்கான மீஷோக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அண்ட் அந்த ப்ராடக்ட்ஸில் கோடு லிங்க் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் தான் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க பேக் கலெக்ஷன் பார்க்கணுன்றவங்க நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ கலெக்ஷன்ஸை ஒன் பை ஒன் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். கலெக்ஷன்ஸில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி ஃபார்மிங் பேங்கிள்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து ஒரு செட்டுக்கு ஃபோர் பேங்கிள்ஸ் வந்துட்டு வந்துடும். ரெகுலர் வேர்க்கு நீங்கள் தாராளமாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம், கையிலே போட்டுக்கலாம், எதுவுமே ஆகாது. சைஸஸ் வந்து two point six, two point eight, two point ten மூணு சைஸஸ் வந்துட்டு அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு four fifty rupees plus shipping வரும். ஸோ ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நானூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி ஃபார்மிங் பேங்கிள்ஸ் பார்க்கறதுக்கு நைன் ஒன் சிக்ஸில் நீங்கள் வளையல் வியர் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன் தான். ஸோ இது ஒரு ஹாட் சீலிங்கான கலெக்ஷன்ஸுமே கூட. நம்ம நிறைய டைம் இதை போஸ்ட் பண்ணியிருக்கோம், நிறைய டைம் ரீஸ்டாக் பண்ணு பண்ண ஒரு கலெக்ஷன். சூப்பரான ஒரு ப்ரிட்டியான பேங்கிள். கோல்டில் பேங்கிள் இல்லையேன்னு வருத்தப்படுறவங்களுக்குலாம் இது வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். நீங்கள் கோல்டு ஜுவல் போட்டு கையில் இந்த பேங்கிள் போட்டிங்கன்னா கூட நீங்கள் கோல்டு தான் வியர் பண்ணியிருக்கீங்க எல்லாருமே நினைப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி.
ஸோ இதில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ஒரு அழகான ஜிமிக்கி தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாட்டலோட வரக்கூடிய ஒரு சூப்பரான கிராண்ட் லுக்கில் வரக்கூடிய அழகான ஒரு ஜிமிக்கி. ஸோ ஜி இந்த ஜிமிக்கி மட்டும் வேணும்னாலும் நீங்கள் தனியாக வாங்கிக்கலாம், இல்லை மாட்டலோட வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அதேமாதிரி இந்த மாட்டலுமே வந்துட்டு தனியாக கிடைக்கும், வாங்கிக்கலாம். ஸோ இது உங்களுக்கு செப்பரேட்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் தனியாகவே கூட வாங்கிக்கலாம். ஸோ இந்த ஜிமிக்கி பற்றி சொல்லணும்னா நல்லா கிராண்ட் லுக்கில் ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கும். ஸோ ஃபார்மிங் கலெக்ஷன்ஸ் தான். சிங்கிள் ஒரே ஒரு ஸ்டோன்ஸ் மட்டும்தான் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும், ப்ரிட்டியாக இருக்கும். லக்ஷ்மி வந்து ஸ்டட்டில் வர மாதிரியான ஒரு டிசைன். அப்புறம் ஸ்டட்டுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பீகாக் இருக்கும். அண்ட் இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் கொடி வித் ஃப்ளவர் பேட்டர்ன் வந்து போட்டிருப்பாங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியான கோல்டன் பால்ஸுமே வந்துட்டு இருக்கும். ஒரு ப்ரிட்டியான அழகான ஒரு ஜிமிக்கி. ஸோ ஜிமிக்கி வித் மாட்டல் வரும். உங்களுக்கு ஜிமிக்கி மட்டும்தான் வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் வரக்கூடிய அழகான ஒரு காம்போ இது. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜிமிக்கி வித் மாட்டல் ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு ஆயிரத்தி நூறுரூவா வரும். ஆயிரத்தி நூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க நீங்கள் அப்படியே வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் மேரேஜ் வெட்டிங் காம்போலாம் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு இந்த மாதிரி ஜிமிக்கிலாம் வந்து பர்ஃபெக்டாக சூட் ஆகும். ஸோ வெட்டிங் காம்போ வந்து நீங்கள் இந்த மாதிரி ஃபார்மிங் கலெக்ஷன்ஸ்லேயே வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து சூப்பரான ஒரு லுக்கை வந்துட்டு க்ரியேட் பண்ணி கொடுக்கும். உங்களுக்கு வெட்டிங் காம்போவுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். நல்லா பிக் சைஸில் இருக்கும். தென் வந்து கிராண்ட் லுக்லேயும் இருக்கக்கூடிய ஒரு பர்ஃபெக்டான மேட்சிங்கில் வரக்கூடிய அழகான ஒரு ஜிமிக்கி. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஹார்ட் பேட்டர்ன் போட்டிருக்கக்கூடிய டாலர் செயின். ஸோ இந்த டாலர் செயின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது நிறைய செயின் கூட வந்துட்டு நம்ம போட்டிருக்கோம். சொல்கிறது மெலிசான செயினில் போட்டிருப்போம், பட்டையான செயினில் போட்டிருக்கோம், ரிங் செயின் பேட்டர்னில் போட்டிருக்கோம், ஹார்ட் டைப் செயின் போட்டிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குண்டுமணி செயினில் வந்துட்டு வந்திருக்கு. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரியல் கோல்டு லுக்கை அவ்வளோ அழகாக க்ரியேட் பண்ணி கொடுக்கும். அண்ட் இந்த செயினுமே வந்து பார்த்திங்கன்னா வெயிட், இது வந்து இவ்வளோ குண்டு குண்டாக இருக்கே உங்களுக்கு வெயிட்டாக இருக்குமா அப்படின்ற டவுட்டே வந்துட்டு வேணால் நல்லா தக்கையாக சூப்பராக இருக்கும், வெயிட்டே இருக்காது. ஸோ நீங்கள் வியர் பண்ணுறதுக்கு கோல்டில் என்ன வெயிட், ஒரு எட்டு சவரன் அந்த ரேஞ்சில் இருந்தால் என்ன வெயிட் வருமோ அந்த வெயிட் தான் வந்துட்டு வரும். ஒரு சூப்பரான ப்ரிட்டியான டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வரக்கூடிய ஒரு அழகான டாலர் செயின். ஸோ இந்த டாலர் செயின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலு இன்ச்சஸில் வந்துடும். ஸோ செயினோடவே உங்களுக்கு வந்துட்டு இந்த டாலர் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக மேட்ச் ஆகிருக்கும். அண்ட் வந்துட்டு இந்த டாலர் வந்துட்டு நீங்கள் எந்த செயினுக்கு வேணாலுமே வந்து மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். எல்லாத்துக்குமே ஒரு பர்ஃபெக்ட் சூட்டபுளாக இருக்கும். ரெகுலர் வேருக்கு நீங்கள் வியர் இந்த மாதிரி டா லாங் டாலர் செயின் ரெகுலராகவே யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா நீங்கள் ரெகுலர் வேருக்கு கூட இதை கழுத்துலேயே போட்டுக்கலாம், எதுவுமே ஆகாது. அந்தளவுக்கு ஒரு ப்ரிட்டியான அழகான ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வந்துட்டு நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு இதில் தேர்ட்டி இன்ச்சஸ் அவைலபிள் இருக்குது. தேர்ட்டி இன்ச்சஸ் இருக்குது அண்ட் தேர்ட்டி டூ இன்ச்சஸ் ரெண்டுமே வந்துட்டு அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எத்தனை இன்ச்சஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கேட்டிங்கன்னா கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவோம். இது வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப ப்ரிட்டியான ஒரு டிசைன். இது இது எல்லா செயினுக்குமே வந்து சூட்டபிள் ஆகக்கூடிய ஒரு கலெக்ஷன். ஸோ இந்த chain twenty four inches heart pattern செயினோட price என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு nine fifty rupees plus shipping வரும். தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஷார்ட் செயின் தான் பார்க்க போகிறோம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஹாட் சேலிங் கலெக்ஷன் தான். ஸோ இந்த விநாயகர் ஓம் டாலர் இதில் வந்து என்னென்னா உங்களுக்கு ஓமில் இந்த விநாயகரோட முகம் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேல்மே வந்துருக்கும். ஸ்டோனில் கொடுத்துருப்பாங்க, ப்ரீமியம் குவாலிட்டி. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபார்மிங் கலெக்ஷன்லேயே செயின் வித் டாலர் வந்துடும். Eighteen inches dollar chain regular வேர்க்கு நீங்கள் தாராளமாக இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு சூப்பர் குவாலிட்டியில் வரக்கூடிய ஒரு அழகான கலெக்ஷன் இது. ஸோ செயின் வித் டாலர் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ரீமியம் குவாலிட்டி, ரெகுலர் வேர்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி ஐம்பது ரூபா. எப்போவுமே நம்ம போடுற ப்ரைஸ் தான் ஐநூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுன்றவங்க நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி short chain, long dollar chain ரெண்டுத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆல்ரெடி வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ புதுசாக பார்க்குறவங்க அவங்களுக்காகவே நான் சொல்கிறேன். இப் உங்களுக்கு டாலர் ஓகே, பட் செயின் மாற்றணும் அப்படின்னாலும் உங்களுக்கு எந்த மாடல் செயின் வேணுமோ அது கூட வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாதிரி உங்களுக்கு டாலர் மட்டும் செயின் மட்டும் தனியாக வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் டாலர் மட்டும்னாலும் தனியாக வாங்கிக்கலாம், செயின் மட்டுமானாலும் தனியாக வாங்கிக்கலாம். அதுவும் வந்து இருக்குது. ஸோ உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ஐம்பொன் முகப்பு செயின் தான் வந்து இதில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஐம்பொன் முகப்பு செயின் முப்பது இன்ச்சஸ் இருக்கக்கூடிய ஐம்பொன் முகப்பு செயின் இது தேர்ட்டி இன்ச்சஸ். இதில் வந்து டுவெண்ட்டி எயிட் டுவெண்ட்டி ஃபோர் ரெண்டுமே வந்துட்டு அவைலபிள் இருக்கும். உங்களுக்கு எத்தனை இன்ச்சஸ் வேணுமோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கேட்டு வாங்கிக்கலாம். என்கொயரி பண்ண மெசேஜ் பண்ணும்போது இத்தனை இன்ச்சஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி வாங்கிக்கலாம். ஸோ இந்த முறுக்கு செயின் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தாலி சரடா கூட யூஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னா இந்த முகப்பு நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு இதில் தாலி செயின் கூட கோர்த்து வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் நம்ம நிறைய தாலி சரடுலாம் கோர்த்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்த வீடியோஸ் எல்லாமே போட்டிருக்கோம் நம்மளோட சேனலில். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வேணும், நாங்களே வந்து கஸ்டமைஸ் பண்ணி தரணும் அப்படின்னாலும் நீங்கள் என்னென்ன உருக்கள் வேணும் அண்ட் வந்து உங்களோட தாலி எதுவோ அந்த ஃபோட்டோ அனுப்பி நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டியில் வரக்கூடிய அழகான ஐம்பொன் தாலி செயின் இது. தேர்ட்டி இன்ச்சஸ் இது. ஸோ இதில் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ், ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ வேணுன்றவங்க நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, வாட்ஸ்அப்பில் ஆர்டர் வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி யூனிக்கான கலெக்ஷன்ஸை நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட ப்ராடக்ட்ஸில் வந்து சில சில இயரிங்ஸ் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா பேக் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு மீஷோவில் அவைலபிள் இருக்குது. கேஷ் ஆன் டெலிவரியில் வேணும் அப்படின்றவங்க நீங்கள் அதில் வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கான லிங்க்குமே வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் போய் பார்த்து நீங்கள் வேணுன்றதை வாங்கிக்கோங்க. Thank you for வாட்சிங். Thank you.